ஹாய் மக்களே, welcome to Trending Infos தமிழ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ எக்ஸாம் டைம் நெருங்கிடுச்சுன்னா நம்ம பசங்களை விட அவங்க அம்மாக்களுக்கு தான் டென்ஷன் அதிகமாயிடும். படிச்சது மறக்காம இருக்கணும், மூளை இன்னும் சுறுசுறுப்பா வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். வாங்க, ஆயுர்வேத டாக்டர்ஸ் உட்பட எல்லாரும் சொல்ற சூப்பர் பிரெயின் ஃபுட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பொதுவா நம்ம உடம்புக்கும் மூளைக்கும் சரியான சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல முதலிடம் பிடிப்பது எதுனா அது நட்ஸ் வகைகள் தான். பாதாம், வால்நட், பூசணி விதை, சியா சீட்ஸ் இதையெல்லாம் ஒரு கைப்பிடி அளவு தினமும் காலையில ஊற வச்சோ இல்லனா ஸ்நாக்ஸாவோ கொடுங்க. இதுல இருக்கிற omega 3 fatty acid, vitamin E, துத்தநாகம், புரதம் இதெல்லாம் நம்ம குழந்தைங்களோட ஞாபக சக்தியை பன்மடங்கு கூட்டும். வால்நட் பார்க்கவே மூளை வடிவத்துல இருக்கும். அதனாலேயே இது மூளைக்கு ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம வீட்ல ஈஸியா கிடைக்கக்கூடிய வல்லாரை கீரை இருக்குல்ல, அத சும்மா விடாதீங்க. வல்லாரை, பிரம்மி மாதிரியான மூலிகைகள் மெமரி பவரை அதிகரிக்கிறதுல கில்லாடி. வல்லாரையை துவையலாவோ இல்லனா தோசையில சேர்த்தோ கொடுக்கலாம். இதை போலவே பாலக்கீரை, புரோக்கோலி மாதிரியான இலை காய்கறிகளை அதிகம் சேர்க்கணும். இதுல இருக்கிற ஃபோலேட் மற்றும் வைட்டமின் கே சத்துக்கள் மூளை செல்களை பாதுகாத்து கற்றல் திறனை மேம்படுத்தும். மீன் சாப்பிடுறவங்களா இருந்தா சால்மன் மாதிரியான கொழுப்பு மீன்கள்ல இருக்கிற DHA, அதாவது ஒமேகா 3 ரொம்ப முக்கியம். இது மூளைக்கு தகவலை வேகமாக அனுப்ப உதவும். காலையில பிரேக்ஃபாஸ்டுக்கு ஒரு முட்டை கொடுக்கறது கூட பெஸ்ட். அதுல இருக்கிற புரோட்டீனும் வைட்டமின் பி சத்துக்களும் மூளையை புத்துணர்ச்சியா வச்சிக்கும். பால் பொருட்கள்ல தயிர் அல்லது யோகர்ட் ரொம்ப நல்லது. இதுல இருக்கிற கால்சியம், புரதம், வைட்டமின் பி எல்லாம் மூளை திசுக்கள் மற்றும் நரம்புகளின் வளர்ச்சிக்கு அவசியம். கூடவே அவரிநெல்லி, பெரிஸ், ஆரஞ்சு, மாதுளை, ஆப்பிள் மாதிரியான பழங்கள்ல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஸ்ட்ரெஸ் குறைச்சு மூளையை பாதுகாக்கும். முக்கியமா பேரிச்சம்பழம், உலர் திராட்சை இதெல்லாம் உடனடி எனர்ஜிக்கு உதவும். ஆயுர்வேதத்துல ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னா, பசங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால்ல கொஞ்சமா நெய் சேர்த்து கொடுக்கலாம். இதுவும் மூளையோட செயல்பாட்டை நல்லா தூண்டிவிடும். அதே மாதிரி காஃபி, டீ குடிக்கிற பழக்கம் இருந்தா கிரீன் டீயை அளவா எடுத்துக்கலாம். அதுல இருக்கிற கெஃபைன் விழிப்புணர்வையும் கவனத்தையும் அதிகரிக்க உதவும். முக்கியமா இந்த எக்ஸாம் டைம்ல சர்க்கரை அதிகமா இருக்கிற ஸ்நாக்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ் இதையெல்லாம் கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை குழந்தைங்களுக்கு கொடுங்க. பசங்க ஃபுல்லா எனர்ஜியோட படிப்பாங்க, மார்க்ஸ அள்ளிட்டு வருவாங்க. சரி நண்பர்களே, இந்த குறிப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பர் டிப்போட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.